எத்தனை டாக்டர்களை பார்த்தாலும் இதை குணமாக்க முடியலையே அப்படின்றதுல இருப்பாங்க. சில பேருக்கு வெள்ளைப்படுதல் அப்படிம்பாங்க. அவங்களுடைய பா உடம்பு வந்து எப்படியோ இருந்திருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா உடஞ்சி சுக்கு நூறாக என்னடா இது வாழ்க்கைன்னு நினைக்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. இதுக்கு எடுக்கக்கூடிய அந்த மருத்துவமும் அவங்களுக்கு கை கொடுக்காது. இப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான கோவில் கேரளாவில் இருக்கக்கூடிய செங்கனூர். இது செங்கனூரில் இருக்கக்கூடிய அந்த அம்மன் மாதத்தில் ஐந்து நாட்கள் மாதவிடாய் இன்னமும் போயிட்டு இருக்காங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அது ஒரு சிலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஒரு பெண்ணுடைய சிலை நினைக்கிறோம். ஆனால் மாதத்தில் ஐந்து நாள் பார்த்தீங்கன்னா அங்கே மாதவிடாய் ஆனதுக்கு உண்டான அடையாளங்கள் அந்த இடத்துல இருக்கும். அந்த துணியை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உரிய பூஜை முறைகள்லாம் செய்துட்டு அந்த கோவிலுக்கு சொந்தமான குளத்துல கொண்டு வந்து இது பண்ணும். அதில் போய் குளிக்கிறவங்களுக்கு மாதவிடாய் தொடர்புடைய வெள்ளைப்படுதல் தொடர்புடைய பெரும்பாடு என்று சொல்லக்கூடிய அவ்வளவு பிரச்சனையிலிருந்து உடனடியாக தீர்வு கிடைக்கும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.